அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம அரபு எழுத்துக்களுடைய வடிவங்கள் எப்படி ஃப்ரெண்ட்லியாக வருது, அன்ஃப்ரெண்ட்லியாக வருது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எழுத்து எதுனா ஹம்சா. ஹம்சான்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே டக்குன்னு ஞாபகம் வருது இந்த ஷேப்பு தான். ஹம்சாவுடைய இந்த ஷேப் தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஏன்னா இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஷேப் இதுதான். இந்த ஷேப்பில் வரக்கூடிய ஹம்சா வந்து முன்னாடி பின்னாடி யார் கூடயுமே சேராது, யார் கூடயுமே ஃப்ரெண்டாக இருக்காது. இது அன்ஃப்ரெண்ட்லியாக தான் வரும், யார் கூடயுமே சேராமல் தான் வரும். ஹம்சாக்கு இது மட்டும் தான் வடிவமானு கேட்டிங்கன்னா கிடையாது. ஹம்சா வந்து தனியாக வரும்போது அதோட ஒரிஜினல் ஃபார்மில் வரும். ஹம்சா பயந்துருச்சு அப்படின்னா அது என்ன பண்ணும், ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சேர் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு வரும், உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வரும். அந்த சேர்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலிஃப். அலிஃப்க்கு மேலே ஹம்சா வரும்போது என்ன ஹரக்கத்துக்கள் பெறும்னா ஃபத்ஹா, தம்மா, ஜபர், பேஷ் பெறும்போது ஹம்சா அலிஃப்க்கு மேலே உட்காந்துக்கிட்டு வரும். கஸ்ரா அதாவது ஜேர் பெறும்போது அலிஃப்க்கு கீழே ஹம்சா வரும். அடுத்து வாவுக்கு மேலே ஹம்சா வரும், யாக்கு மேலே ஹம்சா வரும். அண்ட் வந்து இந்த சின்ன வளைவு மாதிரி பார்க்குறீங்களா, அதுக்கு பேர் நப்ரஹ், நப்ரஹ். ஸோ இதுதான் ஹம்சாவுடைய சேர்ஸ். இதுக்கு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு ஹம்சா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வரும். அண்ட் தனியாகவும் வரும். இந்த ஹம்சா தனியாக வரும்போது அது யாரு கூடயுமே சேராது, முன்னாடி உள்ள எழுத்தோடையும் சேராது, பின்னாடி உள்ள எழுத்தோடையும் சேராது, அன்ஃப்ரெண்ட்லியாக தான் வரும். ஏன் ஹம்சா அன்ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஹம்சாக்கு எப்படி அந்த வடிவத்தை கொடுத்தாங்கன்னா, ஐன் இருக்குல்ல, ஐனோடைய தலைப்பகுதியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அது வேறு யாரோட ஷேப்புமே கிடையாது, ஹம்சாவுடைய ஷேப்பு தான். ஐனோடைய தலைப்பகுதியை ஒரு மாடலாக வச்சுக்கிட்டு அந்த ஐனுடைய தலைப்பகுதியை தான் ஹம்சாக்கு வடிவமாக கொடுத்தாங்க. ஹம்சாக்கு யார் வடிவத்தை கொடுத்ததுன்னா அல் ஹலீல் இப்னு அஹ்மத் அல் ஃபராஹிதிங்கிறவங்க தான் இந்த வடிவத்தை கொடுத்தாங்க ஹம்சாக்கு. ஹம்சா எதுக்கு முன்பின் எழுத்துக்களோட இணையாமல் வருது, என்ன ரீசன், அதை பற்றி பார்க்கலாம். ஏன் அன்ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்னா, இப்போது ஐன் எடுத்துக்குவோம். ஐன் வந்து ஒரு வார்த்தையுடைய ஆரம்ப எழுத்தாக வரும்போது அந்த ஐனுடைய தலைப்பகுதி மட்டும்தான் வருமே தவிர அதோட உடல் பகுதி வராது. ஸோ இப்போ அந்த ஐன் வந்து ஒரு வார்த்தையோட ஆரம்ப எழுத்தாக வந்து அது கூட இன்னொரு எழுத்து கனெக்ட் ஆகும்போது ஐனோட ஷேப் எப்படி இருக்குது, அப்படியே ஹம்சா மாதிரி இருக்குது. ஹம்சாவோட ஷேப் எங்கேருந்து கொண்டு வந்தாங்க, ஐனுடைய தலைப்பகுதியை வச்சு தான் கொண்டே வந்தாங்க. ஹம்சா கூட நம்ம ஏதாவது ஒரு எழுத்தை இணைச்சி எழுதணும் அப்படின்னா ஹம்சாவுடைய வடிவத்தில் மாற்றம் நிகழும், வடிவம் வேறு மாதிரி போகும். வேறு மாதிரின்னு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐனோட தான் நான் கம்பேர் பண்ணேன். ஸோ ஐன் மாதிரி போகும். அப்போ ஐன் எது ஹம்சா எதுனே நம்மளுக்கு தெரியாமல் உச்சரிப்பில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் நிகழும் வடிவ மாற்றத்தினால். அதனால தான் ஹம்சா யார் கூடயுமே சேராது, முன்னாடி பின்னாடி எந்த எழுத்தோடையுமே சேராமல் தனியாக வரும். ஹம்சா எதனால் முன்பின் எழுத்துக்களோடு இணைந்து வரலை அந்த ரீசனை நம்ம பார்த்தாச்சு. ஹம்சா போலவே இன்னும் ஆறு எழுத்துக்கள் இருக்குது. இந்த ஆறு எழுத்துக்கள் அந்த எழுத்துக்கு முன்னால் வர எழுத்தோடு இணைந்து வரும், ஃப்ரெண்ட்லியாக வரும். ஆனால் அந்த எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த எழுத்தோட இணைந்து வராது. ரீசன் என்னென்னா வடிவ மாற்றம் நிகழும். இணைந்து வந்ததுன்னா வடிவம் வந்து மாறும். அதனால தான் இது வந்து இணையாமல் வருது. அந்த எழுத்துக்கள் எது எதுனா அலிஃப், தால், ஸால், ரா, ஜ, வாவ். நம்ம அலிஃப் பார்த்தோம்ல, அலிஃப்ங்கிறது எது? ஹம்சா உட்காந்துட்டு வரக்கூடிய ஒரு சேர். ஸோ ஹம்சா முன்பின் எழுத்துக்களோட சேராது தனியாக வரும்போது. அலிஃப்க்கு மேலே ஏறி உட்காந்துட்டு வரும்போது முன்னுள்ள எழுத்தோட மட்டும்தான் சேரும், பின்னுள்ள எழுத்தோட சேராது. அதே மாதிரி அலிஃப் மத்தா இருக்குல்ல, அலிஃப் மேலே எந்த ஹரக்கத்துமே இல்லாமல் வரும்ல, அதை அலிஃப் மத்தான்னு சொல்லுவோம். நெடிலா ஓதுவோம்ல, அந்த அலிஃபை சொல்கிறேன். அந்த அலிஃப் மத்தா முன்னுள்ள எழுத்தோட மட்டும் சேரும், பின்னுள்ள எழுத்தோட சேராது. அரபு எழுத்துக்களுடைய வடிவங்கள் இடத்தை பொறுத்து மாறுபடும். ஸோ அந்த இடத்தை நாலு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஆரம்பத்தில், நடுவில், இறுதியில் அண்ட் லாஸ்ட் வந்து தனியாக வரும்போது. ஸோ இந்த மாதிரி நாலு வகையாக பிரிக்கிறாங்க. சில நேரங்களில் நம்ம குழம்பிடுவோம். ஐனும் ஹாவும் ஒரு வார்த்தையுடைய இறுதி எழுத்தாக வரும்போது இது ஹாவா இல்லை ஐனா, இது ஹாவா இல்லை ஐனான்னு கொஞ்ச நேரம் யோசிக்க வச்சிரும். இந்த ரெண்டு எழுத்துமே ஒரு வார்த்தையுடைய இறுதி எழுத்தாக வரும்போது. ஃபஸ்ட்டு ஐனோடைய எழுத்து வடிவத்தை பார்த்துக்கலாம். ஆரம்பத்தில், இடையில, இறுதியில் வரும்போது இந்த மாதிரி ஷேப்பில் வரும். இந்த மூணையும் நான் மொத்தமாக சேர்த்து எழுதி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் லெட்டர் ஹ. ஹாவுடைய ஆரம்ப வடிவம், நடுவில் வரக்கூடிய வடிவம், இறுதி வடிவம், இது மூணையும் சேர்த்து மொத்தமாக நான் இங்கே எழுதி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் வரும். ஐன் மற்றும் ஹாவுடைய இறுதி வடிவத்தை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, ஐனுடைய தலைப்பகுதி ஒரு பெர்ஃபெக்ட் முக்கோண ஷேப்பில் இருக்கும். அந்த முக்கோணத்தை தலைகீழாக கவுத்துன மாதிரி இருக்கும். ஒரு பெர்ஃபெக்ட் முக்கோண ஷேப் கிடைக்கும். ஆனால் ஹாவுடைய தலைப்பகுதியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த முக்கோணம் வந்து நம்மளுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் முக்கோணமாக கிடைக்காது. ஒரு சைடு மட்டும் என்ன ஆகும்னா ஓப்பன் ஆகி இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு முக்கோண ஷேப் கிடைக்காது. அதுக்கு பதிலாக ஏழு செவன் ஷேப் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஏழு ஏழு போட்ட மாதிரி இருக்கும் அதோட ஷேப் வந்து. ஃபஸ்ட் லெட்டர் அலிஃப். இது யார்? ஹம்சா உட்காந்துட்டு வரக்கூடிய ஒரு சேர். ஸோ சேர் யார்? அலிஃப். இந்த அலிஃப் வந்து ஒரு வார்த்தையுடைய ஆரம்ப எழுத்தாக வரும்போது முன்னுள்ள எழுத்தோட சேராது. ரீசன் என்னென்னா ஒரு வார்த்தையுடைய ஆரம்ப எழுத்தாக வருது. பின்னுள்ள எழுத்தோட நம்ம சேராதுன்னு ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஏன் சேராதுன்னா வடிவ மாற்றம் நிகழும். இந்த அலிஃப் வந்து பின்னுள்ள எழுத்தோட சேர்ந்துச்சு அப்படின்னா லேம் இருக்குல்ல, எது லேம் எது அலிஃப்னு வித்தியாசம் நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ வடிவ மாற்றத்தினால அதனால தான் பின்னுள்ள எழுத்தோட சேராது. செகண்ட் பாருங்கள், அலிஃப் வந்து ஒரு வார்த்தையினுடைய இடையில வரும்போது முன்னுள்ள எழுத்தோட மட்டும் ஃப்ரெண்டாக இருக்கும்னு பார்த்தோம். பின்னுள்ள எழுத்தோட சேராது. ரீசன் என்ன? வடிவ மாற்றம் நிகழும். ஸோ அதனால தான் சேரலை. தேர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையோடைய இறுதியில் வரும்போது முன்னுள்ள எழுத்தோட மட்டும் அலிஃப் சேருது. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா அலிஃப் வந்து தனியாக வருது. ரீசன் என்னென்னா முன்னாடி உள்ள எழுத்து யார்? ரா இருக்குது. ரா வந்து சேருமா? ரா வந்து முன்னாடி உள்ள எழுத்தோட மட்டும்தான் ஹேண்ட் ஷேக் பண்ணும், ஃப்ரெண்டாக இருக்கும். பின்னுள்ள எழுத்தோட சேராது, சேர்ந்தா வடிவ மாற்றம் நிகழும். அதனால தான் ரா இருக்கிறனால தான் இங்கே அலிஃப் வந்து தனியாக வருது.
நெக்ஸ்ட் லெட்டர் ப. ப வந்து ஒரு வார்த்தையோடைய ஆரம்ப எழுத்தாக வரனால முன்னூல் எழுத்தோட சேரலை. ஏன்னா இதுதான் ஒரு வார்த்தையோட ஆரம்ப எழுத்தாக இருக்குது. ஸோ அதனால் பின்னுள்ள எழுத்தோட மட்டும் சேருது. ஒரு வார்த்தையோட இடையில வரும்போது பாருங்கள், இது வந்து Friendly லெட்டர், ரெண்டு சைடுமே ஃப்ரெண்டாக இருக்கும். ஸோ அதனால் ரெண்டு எழுத்தோடையுமே முன்பின் எழுத்துக்களோட இணைஞ்சு வருது. அடுத்து ப வந்து ஒரு வார்த்தையுடைய இறுதியில் வரும்போது, இறுதி எழுத்தாக வரும்போது முன்னுள்ள எழுத்தோட மட்டும்தான் சேரும். அதனால தான் த கூட இங்கே இணைஞ்சிருக்குது, பின்னுள்ள எழுத்தோட இணையலை. ஏன்னா இதுதான் லாஸ்ட் லெட்டர்னால. அடுத்து ப வந்து தனியாக வந்திருக்கு லாஸ்ட்டில். ஏன் அதோட ஒரிஜினல் ஷேப்பில் வந்திருக்குன்னா முன்னுள்ள எழுத்து யார் இருக்கா? வாவ் இருக்குது. வாவ் இருக்கிற ரீசன்னால தான் ப வந்து தனியாக வந்திருக்குது. ஏன்னா வாவ் வந்து என்ன பண்ணாது, வாவை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த எழுத்தோட இணையாது, இணைஞ்சிச்சுன்னா வடிவ மாற்றம் நிகழும். ஸோ அதனால் ப வந்து தனியாக வந்திருக்கு. நெக்ஸ்ட் லெட்டர் த. த வந்து ப மாதிரி தான் Friendly லெட்டர். ஸோ ஒரு வார்த்தையோட ஆரம்ப எழுத்தாக வரும்போது அதை அடுத்து வர எழுத்தோட இணையும். ஸோ அதனால் மீம் கூட இணைஞ்சிருக்குது. ஒரு வார்த்தையோட இடையில வரும்போது இது Friendly லெட்டர்னால முன்பின் எழுத்துக்களோட இணைந்து வரும். அடுத்து வார்த்தையோடைய கடைசி எழுத்தாக வரும்போது முன்னுள்ள எழுத்தோட மட்டும் இணைஞ்சு வரும். அடுத்து த வந்து தனியாக அதோட ஒரிஜினல் ஷேப்பில் வருது. ரீசன் என்னென்னா அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்தில் வாவ் இருக்குது. வாவ் வந்து அதை அடுத்து வர எழுத்தோட இணைந்து வராது. வாவ் த கூட இணைஞ்சிச்சுன்னா வடிவ மாற்றம் நிகழும். அதனால தான் த அதோட ஒரிஜினல் ஷேப்பில் வந்திருக்கு. நெக்ஸ்ட் லெட்டர் ச. இந்த எழுத்தும் Friendly லெட்டர். ஸோ ஒரு வார்த்தையோட ஆரம்ப எழுத்தாக வரும்போது அதை அடுத்து வர எழுத்தோட இணைந்து வரும். அதனால தான் இங்கே ஐனோட இணைந்து வந்திருக்கு. ஒரு வார்த்தையோடைய இடையில வரும்போது Friendly லெட்டர்னால முன்பின் எழுத்துக்களோட இணைந்து வரும். ஒரு வார்த்தையோடைய இறுதியில் வரும்போது முன்னுள்ள எழுத்தோட மட்டும் இணைந்து வரும். அடுத்து ச தனியாக வந்திருக்குது. என்ன ரீசன்னா முன்னாடி யார் இருக்கா? அலிஃப் மத்தியா இருக்குது. அலிஃப் மத்தியா சவோட இணைஞ்சிச்சுன்னா எப்படி வரும்? அலிஃப் மத்தியோட ஷேப் வந்து லேம் மாதிரி போயிடும். ஸோ அதனால தான் ச வந்து இங்கே தனியாக வந்திருக்கு. நெக்ஸ்ட் லெட்டர் Friendly லெட்டரான ஜீம். ஜீம் வந்து ஒரு வார்த்தையுடைய ஆரம்பத்தில் இடையில இணைந்து வரும்போது அந்த ஜீமோடைய முழு வடிவமும் வராது, அந்த ஜீமோடைய தலைப்பகுதி மட்டும்தான் வரும். தலைப்பகுதி மட்டும்தான் வரும். ஸோ அதனால தான் ஜீம் ஒரு வார்த்தையோட ஆரம்பத்தில் வரும்போது பாருங்கள், தலைப்பகுதி மட்டும் வந்திருக்குது, வந்து சீனோட இணைந்து இருக்குது. இது Friendly லெட்டர். அடுத்து இடையில வரும்போது ஜீமுடைய தலைப்பகுதி மட்டும் வந்து முன்பின் எழுத்துக்களோட ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஒரு வார்த்தையுடைய இறுதியாக வரும்போது ஜீமுடைய ஃபுல் ஷேப்புமே வரும், ஜீமுடைய முழு வடிவமும் வரும். அடுத்து ஜீம் வந்து இங்கே தனியாக வந்திருக்குது. என்ன ரீசன்னா முன்னாடி அலிஃப் மத்தியாக இருக்குது, அதனால தான் ஜீம் இங்கே தனியாக வந்திருக்கு. நெக்ஸ்ட் லெட்டர் ஹ. ஜீம், ஹ, ஹா இந்த மூணு எழுத்துக்குமே வடிவம் ஒரே வடிவம்தான். புள்ளி வரக்கூடிய இடத்தை பொறுத்தும் அண்ட் புள்ளி வராததை வச்சியும் நம்ம அந்த எழுத்தை ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபடுத்தி படிக்கிறோம். இதில் அந்த மூணுக்குமே வந்து ஷேப் அதோட தலைப்பகுதி மட்டும்தான் வரும். ஹ Friendly லெட்டர். ஸோ அதனால் ஆரம்பத்தில் வரும்போது பின்னுள்ள எழுத்தோட மட்டும் சேர்ந்துக்குது, தாவோட இணைஞ்சிருக்குது. அண்ட் இடையில வரும்போது முன்பின் எழுத்தோடு இணைந்து வருது. லாஸ்ட் ஒன் வந்து அந்த எழுத்து தனித்து வரும்போது அதோட ஒரிஜினல் ஷேப்பில் அப்படியே வரும். ரீசன் என்னென்னா முன்னாடி உள்ள எழுத்தில் Unfriendly லெட்டரான அலிஃப் மத்தியாக இருக்குது.
அடுத்த எழுத்து Friendly லெட்டரான ஹா. இந்த எழுத்து ஒரு வார்த்தையோட ஆரம்ப எழுத்தாக வரும்போது அதை அடுத்து வர எழுத்தோடு இணைந்து வரும். இடு இடையில் வரும்போது Friendly லெட்டர்னால முன்பின் எழுத்துக்களோடு இணைந்து வரும். இறுதியில் வரும்போது அதோட ஒரிஜினல் ஷேப்பில் வரும். அடுத்து லாஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த எழுத்து வந்து தனியாக வந்திருக்குது. ரீசன் என்னென்னா முன்னாடி அன்ஃப்ரெண்ட்லி லெட்டரான வாவ் இருக்கிறனால, வடிவ மாற்றம் நிகழ்கிறனால இந்த எழுத்து தனியாக வந்திருக்கு. அடுத்த எழுத்து பார்த்தோம்னா தேல், வேல், ரா, ஜ. இந்த நாலு எழுத்துக்களுமே Unfriendly letters. இந்த எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்தோட மட்டும்தான் அது வந்து ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், இணைந்து வருமே தவிர இந்த எழுத்தே அடுத்து வர எழுத்தோட அது இணைந்து வராது. ரீசன் வந்து வடிவ மாற்றம் நிகழும், வடிவம் வந்து மாறிடும், அந்த எழுத்தோட வடிவங்கள் மாறிடும், அதனால தான் இணைந்து வராது. இந்த நாலு எழுத்துக்களுக்குமே சேம் கண்டிஷன் தான். இப்போது ஒரு வார்த்தையோட ஆரம்ப எழுத்தாக இந்த எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அது வந்து ஒரு வார்த்தையோட ஆரம்ப எழுத்தாக இருக்கிறனால முன்னாடி எதுவுமே இணையாது. ஏன்னா இதுதான் ஒரு வார்த்தையோடைய ஸ்டார்டிங் லெட்டர். அதனால் ஸோ இது வந்து என்ன பண்ணும், இந்த லெட்டர் வந்து பின்னாடி உள்ள எழுத்தோட இணைந்து வராது. ரீசன் வடிவ மாற்றம் நிகழும், அதனால இணைந்து வராது. இப்படி தான் வரும் ஆரம்பத்தில் வரும்போது. அண்ட் இடையில வரும்போது முன்னுள்ள எழுத்தோட மட்டும்தான் இணைந்து வரும், பின்னுள்ள எழுத்தோட இணைந்து வராது. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தையோடைய இறுதி எழுத்தாக வரும்போது முன்னுள்ள எழுத்தோட மட்டும்தான் இணைந்து வரும். அடுத்து இந்த எழுத்து வந்து தனித்து வரும்போது எப்படி வரும்னா அதோட ஒரிஜினல் ஷேப்பில் அப்படியே வரும், முன்னாடி பின்னாடி இணையாமல் வரும். ரீசன் என்னன்னு கேட்டோம்னா அந்த எழுத்துக்கு முன்னுள்ள எழுத்தில் யார் இருப்பானா அந்த Unfriendly letters இருப்பாங்க. அதனால தான் இந்த எழுத்து வந்து முன்னுள்ள எழுத்தோட இணையாமல் தனித்து வருது. அடுத்த எழுத்துக்கள் பார்த்தோம்னா சீன், ஷீன். இந்த ரெண்டு எழுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். இந்த ரெண்டு லெட்டர்ஸுமே வந்து Friendly letters, முன்பின் எழுத்துக்களோட இணைந்து வரும். அந்த சீனுக்கு வந்து மேலே புள்ளி இருக்காது, ஷீனுக்கு வந்து மேலே மூணு புள்ளி இருக்கும். இப்போ இந்த சீனுக்கும் ஷீனுக்கும் அதோடைய தலைப்பகுதி இருக்குல்ல, டபிள்யூ மாதிரி கொடுத்துருக்காங்களே, யா மாதிரி. ஸோ அந்த வடிவம் தான் ஒரு வார்த்தையோட ஆரம்பமாக வரும்போதும் இடையில் வரும்போதும் இந்த வடிவம் தான் வரும். இறுதியில் வரும்போது அதோடைய முழு வடிவம் வந்து வரும். சீனும் ஷீனும் தனித்து வரும்போது அதோடைய ஒரிஜினல் ஷேப்பில் இருக்கும். ரீசன் முன்னாடி Unfriendly letters இருக்கிறனால. அடுத்த எழுத்துக்கள் சாது, வாது. இந்த எழுத்து ரெண்டுமே ஒரே மாதிரி ஷேப்பில் இருக்கும். தாதில் வந்து புள்ளி வரும் மேலே, சாதுக்கு வந்து புள்ளி வராது. ஸோ புள்ளி வச்சு தான் இந்த ரெண்டு எழுத்தையுமே வந்து ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபடுத்துகிறாங்க. இந்த எழுத்துக்கள் வந்து Friendly letters. இந்த லெட்டர் வந்து ஒரு வார்த்தையோட ஆரம்பத்திலும் இடையிலும் வரும்போது அந்த எழுத்துடைய தலைப்பகுதி மட்டும்தான் வரும். இறுதியில் வரும்போது அந்த எழுத்துடைய முழு வடிவமும் வரும். அண்ட் தனித்து வரும்போது அந்த எழுத்துடைய ஃபுல் வடிவம் வரும். தனித்து வரும்போது ரீசன் என்னென்னா முன்னாடி Unfriendly letters இருக்கிறனால. நெக்ஸ்ட் லெட்டர் பா, வா. இந்த ரெண்டு லெட்டருமே ஒரே வடிவம் கொண்டது. புள்ளி வரனால அந்த ரெண்டு எழுத்துக்கள் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்டு காணப்படுகிறது. இந்த ரெண்டு லெட்டர்ஸுமே Friendly letters. இந்த ரெண்டு லெட்டருடைய ஷேப் வந்து ஒரே மாதிரி தான் வரும். ஆரம்பமாக இருந்தாலும் இடையில இருந்தாலும் இறுதியில் வந்தாலும் தனித்து வந்தாலும் அதோட ஷேப் வந்து ஒரே மாதிரி தான் வரும். Friendly லெட்டர்ஸ்னால முன்பின் எழுத்துக்களோடு இணைந்து வரும். தனித்து வரும்போது அந்த எழுத்துடைய ஒரிஜினல் ஃபார்மில் வரும். ரீசன் முன்னாடி Unfriendly லெட்டர் இருக்கிறனால.
ஐன் மற்றும் ஐன் இந்த ரெண்டு லெட்டர்ஸுமே Friendly letters, முன்பின் எழுத்துக்களோடு இணைந்து வரும். இதை பற்றி நம்ம முன்னாடியே நான் ஃபுல்லாக சொல்லிட்டேன், இருந்தாலும் இப்பயும் சொல்கிறேன். ஐன் மற்றும் ஐன் ஒரு வார்த்தையோட ஆரம்ப எழுத்தாக வரும்போது அதோட வடிவம், அதோடைய தலைப்பகுதி மட்டும்தான் வரும். அந்த தலைப்பகுதி ஹம்சா மாதிரி இருக்கும். ஒரு வார்த்தையோடைய இடையில் வரும்போது முக்கோணம் மாதிரி ஷேப்பில் வரும். ஒரு வார்த்தையோடைய இறுதியில் வரும்போது முக்கோண ஷேப்போட சேர்த்து அந்த ஐன் மற்றும் ஐனுடைய உடல் பகுதி இணைந்து வரும். தனித்து வரும்போது அதோடைய ஒரிஜினல் ஷேப்பில் வரும். ரீசன், முன்னாடி Unfriendly letters இருக்கிறனால. இந்த ரெண்டு லெட்டர்ஸ்க்குமே அதோடைய வடிவங்கள் எந்த இடத்துலையுமே ஒரே மாதிரி இருக்காது, வேறு வேறையாக இருக்கும். நெக்ஸ்ட் லெட்டர் ஃப, ஆஃப். இந்த ரெண்டு லெட்டருமே Friendly letters, முன்பின் எழுத்துக்களோடு இணைந்து வரும். ஃபவும் ஆஃபும் ஒரு வார்த்தையோடைய ஆரம்பத்திலையும் இடையிலும் வரும்போது ஒரே மாதிரி ஷேப்பில் இருக்கும். ஆனால் ஃப வந்து ஒரு வார்த்தையோட இறுதியில் வரும்போதும் தனியாக வரும்போதும் எப்படி இருக்கும்னா, அது வந்து பாவோட ஷேப் இருக்கும்ல, அந்த மாதிரி போட் மாதிரி ஷேப்பில் வரும், நல்லா அகலமாக வரும். ஆனால் காஃபோடைய ஷேப் எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு வார்த்தையோடைய இறுதியிலையும் தனியாகவும் வரும்போது அதோட ஷேப் எப்படி இருக்கும்னா நல்லா குழி மாதிரியாக இருக்கும். நல்லா பானையோட ஷேப் எப்படி இருக்கும், குழி அந்த மாதிரி இருக்கும். ஃபேவும் ஆஃபும் ஏன் தனியாக வருதுன்னா முன்னாடி Unfriendly letter இருக்கிறனால இந்த ரெண்டு லெட்டர்ஸும் தனியாக வருது. நெக்ஸ்ட் லெட்டர் காஃப். காஃப் வந்து ஒரு Friendly letter, முன்பின் எழுத்துக்களோட இணைந்து வரும். காஃபோட வடிவம் ஆரம்பத்திலையும் இடையிலையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது காஃபோட ஒரிஜினல் ஃபார்ம் இருக்குல்ல, அந்த ஒரிஜினல் ஃபார்ம் லேம் மாதிரி கொடுத்துருப்பாங்கல்ல, அது உள்ளாக்க வந்து ஒரு சின்ன கேஃப் கொடுத்துருப்பாங்க. அது அந்த ஷேப் தான் ஆரம்பத்துலேயும் இடையிலையும் வரும். இறுதியிலையும் ஒரு வார்த்தையோட இறுதியிலையும் தனித்து வரும்போது காஃபோட ஒரிஜினல் ஃபார்மில் வரும். தனித்து வரும்போது காஃப் ஏன் தனியாக வருதுன்னா, ஒரிஜினல் ஃபார்மில் வருதுன்னா முன்னாடி Unfriendly letter இருக்கிறனால. நெக்ஸ்ட் லெட்டர் லேம். லேம் வந்து ஒரு Friendly letter, முன்பின் எழுத்துக்களோட இணைந்து வரும். இது அதோட ஒரிஜினல் ஃபார்மில் எப்போ வரும்னா ஒரு வார்த்தையோட இறுதியிலையும் தனித்து வரும்போது ஒரிஜினல் ஃபார்மில் வரும். Next letter meme. Meme வந்து ஒரு Friendly letter, முன்பின் எழுத்துக்களோட இணைந்து வரும். மீம் வந்து ஒரு வார்த்தையோடைய ஆரம்பத்திலையும் இடையிலையும் வரும்போது ஒரே ஷேப்பில் வரும். அதாவது அந்த மீமோடைய தலைப்பகுதி மட்டும் வரும், ஒரு வட்ட வடிவில் கொடுத்துருப்பாங்க. ஏ ஏ வந்து இருக்குல்ல, ஸ்மால் ஏ இருக்குல்ல, அதை வந்து தலைகீழாக திருப்பி போட்ட மாதிரி இருக்கும் அதோட ஷேப் வந்து கொஞ்சம். அடுத்து ஒரு வார்த்தையுடைய இறுதியிலையும் தனித்து வரும்போது மீமோடைய ஷேப் எப்படி இருக்கும்னா அதோட ஒரிஜினல் ஷேப்பில் இருக்கும். அதாவது அதோட வால் பகுதி கூர்மையாக இருக்கும். ஸோ கூர்மையாக இருக்கிற மாதிரி ஷேப்பில் வரும். Next letter noon. Noon வந்து Friendly letter தான், முன்பின் எழுத்துக்களோட இணைந்து வரும். ஒரு வார்த்தையுடைய ஆரம்பத்திலையும் நடுவுலையும் வரும்போது அதோட ஷேப் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஒரு வார்த்தையோட இறுதியிலையும் தனித்து வரும்போது அதோட ஒரிஜினல் ஷேப்பில் வரும். ஒரு வார்த்தையின் இறுதியில் வரும்போது முன்னுள்ள எழுத்தோட சேரும், தனித்து வரும்போது முன்னாடி உள்ள எழுத்தோட சேராது. என்ன ரீசன்னா Unfriendly letter இருக்கனால. Next letter wow. Wow வந்து ஒரு Unfriendly letter, முன்னுள்ள எழுத்தோட மட்டும்தான் சேர்ந்து வரும். ஹேண்ட் ஷேக் பண்ணும், ஃப்ரெண்டாக வரும், இணைஞ்சு வரும். வாவுக்கு அடுத்து வர எழுத்தோடு அது இணைந்து வராது, வடிவ மாற்றம் நிகழும். வாவுக்கு அடுத்து வர எழுத்தோடு இணைந்து வந்தால் வடிவ மாற்றம் ஏற்படும் வாவில், அதனால தான் அது இணைந்து வராது. வாவ் ஏன் தனியாக வருதுன்னா முன்னாடி Unfriendly letter இருக்கனால. நெக்ஸ்ட் லெட்டர் ஹ. இந்த எழுத்து ஒரு Friendly letter, முன்பின் எழுத்துக்களோட இணைந்து வரும். இது ஒரு வார்த்தையோட ஆரம்பத்தில் வரும்போது அதோட ஒரிஜினல் ஷேப்பில் வரும். இடையில வரும்போது அதுக்கு ரெண்டு ஷேப் இருக்குது. இங்கே ஒரு ஷேப் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஷேப் வந்து ஒரு we shape மாதிரி வரும், வி வந்து கனெக்ட் ஆன மாதிரி வரும். அடுத்து இறுதியில் ஒரு வார்த்தையோட இறுதியில் வரும்போது டிராகனோட தலை மாதிரி வரும். தாமர் பூத்தா இருக்குல்ல, அதுவும் இந்த ஹேவும் ஒரே ஷேப்பில் வரும். பட் தாமர் பூத்தாக்கு மேலே ரெண்டு புள்ளி இருக்கும். தனித்து வரும்போது ஹேவோட வடிவம் வேறு மாதிரி இருக்கும், ஒரு நீர்த்துளி மாதிரியாக இருக்கும். ஆரம்பத்தில் வரும்போது அந்த நீர்த்துளி மாதிரி இருந்து அதுக்குள்ளே ஒரு கோடு போட்டிருப்பாங்க. பட் இறுதியில் வரும்போது நீர்த்துளி மாதிரி மட்டும்தான் வரும், நடுவில் கோடு இருக்காது. நெக்ஸ்ட் லெட்டர் யா. யா ஒரு Friendly letter, முன்பின் எழுத்துக்களோடு இணைந்து வரும். ஒரு வார்த்தையோட ஆரம்பத்திலையும் இடையிலும் வரும்போது ஒரே மாதிரி இருக்கும் ஷேப். ஒரு வார்த்தையோட இறுதியில் வரும்போது யாவுடைய தலைப்பகுதி மட்டும் கட்டாயிரும், அந்த வளைந்த பகுதி கட்டாயிட்டு அதோட உடல் பகுதி மட்டும்தான் வரும். யா தனித்து வரும்போது அதோட ஒரிஜினல் ஃபார்மில் வரும். என்ன ரீசன்னா முன்னாடி Unfriendly letter இருக்கனால.